வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து கர்த்தார் பேலருங்க, கர்த்தார் வைக்கோல் கட்டும் பேலர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானு ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கர்த்தால் வைக்கோல் கட்டும் பேலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அரிக்கி பேலரு ரோலரு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பேரிங் எல்லாமே குட் கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. பேலரில் தற்போதைக்கு எந்த செலவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பேலரினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல நிலையில் தான் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு செயின் டிரைவு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேலர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. ஓட்டி கட்ட சொன்னாலும் இவர் ஓட்டி கட்டுறக்கும் தயாராக இருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் தாங்க வண்டி. பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேலர் நல்ல பராமரிப்பில் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. பேலர்லேயும் தற்போதைக்கு செலவு இல்லைன்ட்டாருங்க. குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. இந்த பேலர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் சேத்தியத்தோப்பு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. நல்லா குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய கர்த்தார் வைக்கால் கொட்டும் பேலருங்க. இந்த பேலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த பேலர் ஓட்டும் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுகோளுங்க. பேலரில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் பட்சத்தில் ஓடிட்டு இருக்கும் பொழுது தயவு செஞ்சு வண்டி வந்து பிடிஓ கீரை ஆஃப் பண்ணிடுங்க. வண்டியுமே ஆஃப் பண்ணிட்டாலும் கூட ரொம்ப சேஃப்டி தாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. பேலரில் எந்த சவுண்டாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பிடிஓ கீரு வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பேலரை நீங்கள் என்ன ஏதுன்னு சரி பார்த்துட்டு பேலரை இயக்குங்க. நிறைய இடத்துல விபத்துக்கள் வந்து பேலரில் வந்து நிறைய விபத்துக்கள் உள்ளாகுதுங்க. அந்த விபத்துக்களை தவிர்க்கறதுக்காக தான் மெயினாக வந்து நான் அதை சொல்கிறேங்க. விவசாயிகள் யாருமே பார்த்திங்கன்னா இந்த அஜாக்கிரதையினால பண்ணிடாதீங்க. இந்த கர்த்தார் வைக்கோல் கட்டும் பேலர் பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த கர்த்தோர் தேவைப்படும் விவசாயிகள் இந்த கர்த்தார் வைக்கோல் கட்டும் பேலரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.